ஆனா எங்க காவல்துறை நல்லா வேலை பாக்குறீங்க சார், நல்லா வேலை பாக்குறேன், நல்லா வேலை பாக்குறேன், நல்லா பாக்குறேன். வயிறெறிந்து முன்னாள் காவல்துறை அதே காக்கியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன். நல்லா வேலை பார்க்கிறேன். இத்தனை நாட்களாக மரியாதையோடு, எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை. நீங்க எப்படி லைட்டா அப்படி டீல் பண்ணீங்க? அது ஒண்ணு இல்ல, அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்லஸ் குண்டு உருண்டுகிட்டு இருந்துச்சு. அந்த பிஜேபி காரனுக்கு வானதி அக்காக்கெல்லாம் இங்க வேலை இல்ல, சும்மா அந்த மைக்கை பார்த்தா ஏதாச்சும் பேசுவாங்க. இது வந்து தீவிரவாத தாக்குதலே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர்த்த கைது பண்ணிருக்காங்க. பதினெட்டு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, நாலு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானதி அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா ஐயா கிட்ட சொன்னோம், கோயம்புத்தூருக்கு என்ஐஏ வேண்டும் என்று. இப்பதான் அமித்ஷாஜி பதில் கடிதம் இன்னைக்கு வந்து கைக்கு, அதை பரிசீலனை செய்கின்றேன். கோயம்புத்தூருக்கு என்ஐஏ கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கடிதம் இன்னைக்கு போட்டிருக்காங்க. என்ஐஏ வரட்டுங்க, பாத்துடலாம். இங்க பாருங்க, பாஷா அவர்களை பத்தி பேச மாட்டாங்க, அவர்கள் தான் நான் சொல்லுவேங்க. காரணம், இந்த பெரியவங்களை நீ வளர்த்தது அப்படி, யாராக இருந்தாலும் அவர்கள் சொல்லணும். இறந்து போனோடனே வரிசையா வர்றாங்க, ஒரு ஒருத்தர கிளம்பி வர்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, தகப்பா அப்படி என்னங்க தகப்பா. அண்ணன் சீமான் அவர்களே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல, உங்களுக்கு தெரியாது, பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்தை வாங்கிட்டு வர்றாரு. மைசூர்ல, கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது. ஐம்பது பேர் சாவுறாங்க, இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம். ஐம்பது பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்களா? ஐம்பது பேர்த்துக்கு அப்பா இல்ல இல்லைங்களா? ஐம்பது பேர்த்துக்கு அப்பா இல்ல, இவருக்கு மட்டும்தான் அப்பா. அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து கண் இல்ல, காது இல்ல, கால் இல்ல, வாய் இல்ல, பேச முடியாது, இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பார்லஸ் அந்த இது இருக்கு, ஷார்ப்னல்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆணி, அவங்களுக்கெல்லாம் ஸ்பைனல் கார்டுல இல்ல, தண்டுவடத்துல. பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும் உங்களுக்கு கற்றுக்கணும். ஓட்டு பிச்சை. இன்னொருத்தர் வந்தார், யாரு? தனியரசு. அண்ணே, நீங்க கோயம்புத்தூர் வந்ததுக்கு நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, உங்க கட்சி பேர் சொல்ற நல்லா கேட்டுங்க, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் பேரவை, இதான் உங்க கட்சி. உங்க மாநில தலைவரை தூக்கிட்டு வந்து இங்க நிறுத்தி இருக்கோம், எஸ் வி ராஜேந்திரன்.